Hi everybody, Coolie படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிக்குடு வைப் இன்னைக்கு வெளியாகும் என்று உறுதிப்படுத்தி சன் பிக்சர் அதிரடியாக மீண்டும் ஒரு ப்ரோமோ வெளிப்படுத்தி ரசிகர்களை குஷியாக்கி இருக்கிறார். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது மட்டும் யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியாக subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சன் பிக்சர் அதிரடியா அறிவிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடியற தருவாயில் இருக்கு. ப்ரொமோஷன்ல ஈடுபட்ட சன் பிக்சர் இன்னைக்கு தான் முதல் முதல்ல ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆல்ரெடி ப்ரோமோக்களை வெளியிட்டாலும் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிக்குடு வைப் அது இன்னைக்கு வெளியாகும் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதை நினைக்கிற பாருங்க, இதை நினைச்சிருக்க பாருங்க, கெட் ரெடி சிக்குடு வைப்பா அப்படின்னு போட்டு தெரிக்க விட்டுருக்காங்க. எல்லாரும் ரெடியா இருங்க 6 மணிக்கு இன்னைக்கு அப்படின்னு. அது மட்டும் இல்ல, ஒரு ஸ்டில்லும் வெளியிட்டிருக்காங்க. முக்கியமா ப்ரொமோ வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரொமோவை பாருங்க, அதை நினைச்சிருக்க பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பத்துல தொங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே தண்ணியில மூழ்கி கிடக்குது. அதுக்கப்புறம் காத்துல அப்படியே பறந்து வருது. இதை பாருங்க, தண்ணியில மூழ்கி கிடக்குது. எவ்வளவு அற்புதமா பாத்தீங்கன்னா ப்ரோமோவை வடிவமைச்சிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. நீங்க பார்க்கணும்னா சன் டிவி யூடியூப் சேனல்ல போய் பாருங்க. சூப்பரா மிரட்டி இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு இன்னும் எகிருது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கூலி சிக்குடு வைப் மட்டும் இன்னைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா என்னென்ன அதிர்வலைகள் ஏற்படும் அப்படின்றத நான் சொல்ல தேவையில்ல, நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. தேட்டருக்காரங்க நான் நீ அப்படின்னு போட்டி போட்டுன்னு இந்த படத்தை வாங்க போறாங்க. டீசர் வெளியாச்சுன்னா சொல்லவே தேவையில்ல. ஆடியோ லான்ச்ல தலைவர் வேற லெவல் பண்றாரு. ப்ரொமோஷன்லாம் தேவையே இல்லைங்க. தலைவருடைய ஆடியோ லான்ச் அந்த குட்டி கதை அதுவே போதும். யார் யாரெல்லாம் இன்னைக்கு ரெடியா இருக்கிறீங்க 6 மணிக்கு, இன்று மாலை 6 மணிக்கு அப்படின்னு இன்னும் ஒரு போட்டோவும் வெளியிட்டிருக்காங்க. அந்த சிக்குடு வைப்புல இருக்கிற அந்த ஸ்டில்ல போட்டு தெரிக்க விட்டுருக்காங்க. இன்று மாலை 6 மணி அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. எப்படியெல்லாம் சன் பிக்சர் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க அவங்களுக்கு தெரியும். பெரிய லெவல்ல பண்ணாட்டாலும் ஏதோ அவங்க தொலைக்காட்சி மூலியமா எப்படியெல்லாம் அவங்க ப்ரொமோஷன் பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும். அதை நான் சொல்ல தேவையில்ல. இந்த ப்ரொமோவில் தலைவருடைய மூமெண்ட்டையும் போட்டிருக்காங்க. அதுவும் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு, போய் பாருங்க. அற்புதமா இருக்கு ப்ரொமோ. ஓகே, நான் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்படா 6 மணி ஆகும் அப்படின்னு. ஓகே நண்பர்களே, இந்த கூலி படத்துக்காக நீங்க எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.